ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆம் பிரியமானவர்களே, துக்கமும் துயரமும் நெடுநாள் நிலைப்பது இல்லை என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். மாலை நேரத்திலே ஒரு வேளை அழுகை உங்களுக்கு உண்டாயிருக்கலாம், சாயங்காலத்திலே அந்த அழுகை உங்கள் வாழ்க்கையில தங்கியிருக்கலாம். ஆனால் விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும் என்று சொல்லி வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. துக்கமும் துயரமும் வேதனையும் நெருக்கமும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நிலைத்து நிற்பதில்லை. அவைகள் கடந்து போய் களிப்பை ஆண்டவர் கட்டளையிடப் போகிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஒருவேளை ஏதோ ஒரு துயரத்தோடு, ஏதோ ஒரு பாரத்தோடு, வேதனையோடு அமர்ந்திருக்கிறீர்களா? இந்த வேதனை, இந்த பாரம், இந்த துக்கம் நிலைக்காது. அது சீக்கிரமே, அதி சீக்கிரத்தில் உங்களை விட்டு கடந்து போய்விடும். ஆம், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். உங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கு நீரூற்றாக மாறும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் நல்லவர். அவர் ஒருபோதும் மாறாதவர். அவர் ஒருபோதும் கைவிடாதவர். நீங்கள் துயரப்பட்டு இருப்பது அவருக்கு சித்தம் அல்ல. இது ஒரு கார் மேகத்தை போன்ற ஒரு கடினமான சூழ்நிலைதான். ஆனால் நிச்சயமாக நீதியின் சூரியன் உங்கள் வாழ்க்கையில் உதிக்கப் போகிறது. உங்கள் துக்கமெல்லாம் கடந்து போய், உங்கள் துயரமெல்லாம் கடந்து போய் மகிழ்ச்சியின் நாட்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு ஆண்டவருடைய வார்த்தை இந்த காலை வேளையிலே பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கவலைப்படாதிருங்கள். சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் சந்தோஷமாய் சமாதானமாய் ஜீவிக்கிறார்கள். என்னால் அப்படி இருக்க முடியவில்லை என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பாரத்தை நான் உங்களிடத்திலிருந்து விலக்கப் போகிறேன். நான் உங்களை விசாரிக்கிற தேவன். உங்கள் இருதயத்திலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாய் மாற்றப் போகிறேன். இந்த வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களுக்காகவே இந்த வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்கிற வார்த்தையின்படி இந்த காலை வேளையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாய் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்விக்கப் போகிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார். இனி நீ அழுது கொண்டிராய், உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, துக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இன்று அருளி செய்திருக்கிற இந்த வார்த்தை அவர்கள் துக்கத்தை மாற்றுகிறதாக, அவர்களுக்குள்ளே களிப்புண்டாக்குகிறதாக, புலம்பல் எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறுகிறதான வார்த்தை அனுப்பியிருக்கிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவர் என் துக்கத்தையெல்லாம் சீக்கிரமாய் மாற்றி மகிழ்விக்கப் போகிறார் என்கிற நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளை துவக்க உதவி செய்யும். தேவன் தாமே அவர்களோடு இருந்து அவர்களை வழி நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமேன்.